கௌதமும் சித்ராதேவியும் எவ்வளோ சொல்லியும் கேட்காம மகா வந்து நீங்கள் தான் பண்ணியிருப்பீங்க, நான் போலீஸை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு போலீஸ் கூப்பிட்றாங்க. இந்த சைடு சூர்யா வந்து ஐஷுக்கு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துடுச்சு, நீ வா உடனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஷுவும் அறக்க பறக்க ஓடியாந்து சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்டுட்டு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லவும், இல்லை இவர் இது கௌதம் இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, வேறு யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் சிசிடிவிஸ்லாம் செக் பண்ணுறாங்க. சூர்யா வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்துடுச்சுன்னு சொல்லவும் எல்லாம் அலறி துடிச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. எல்லோரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. அனாமிகாவும் சிரிச்சுக்கிட்டே சரி நம்ம நேரில் போய் பார்ப்போம் அவங்க அலறதுன்னு சொல்லிட்டு நேரில் கிளம்பி இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. போகிற வழியிலேயே அந்த ரவுடிஸ் பார்த்திங்கன்னா அங்கே நடந்ததை எடுத்து அமுச்சிடுறாங்க. அமுச்சதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. என்ன இருந்தாலும் நேரில் போய் பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நேர்லேயும் போய் பார்க்குறாங்க. சித்ரா தேவியையும் கௌதமையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுறேன். என்ன சித்ராதேவி மாமியார் வீட்டுக்கு போகிறீங்க போல இருக்கு, ஆ போயிட்டுங்க, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, அங்கே கொடுப்பாங்க எல்லாம் நிறையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அனாமிகா. அதை பார்த்து ஹாஸ்பிட்டலில் உள்ள எல்லா சிசிடிவியும் அந்த டைமிங்கில் என்ன நடந்துச்சுன்னு அங்கே எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணதில் பார்த்திங்கன்னா அந்த ரவுடிஸ் இருக்காங்க. அந்த ரவுடிஸை போலீஸ் வந்து 2 டேஸில் கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு யாரா பண்ணது, இதெல்லாம் யார் உனக்கு பண்ண சொன்னது, யார் காசு கொடுத்தது அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுட்ருக்காங்க. நம்ம அனாமிகா தான் சொல்லியிருக்காங்கள்ல, நீங்கள் வந்து சப்போஸ் மாட்டிக்கிட்டிங்கன்னா உங்களை யார் பண்ண சொன்னதுன்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபோட்டோவை காட்டுங்கன்னு சொன்னாங்களா, அந்த ஃபோட்டோவில் சித்ராதேவி இருக்காங்க, கௌதமும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு சாதகமாக போயிடுது. சித்ராதேவி ஒரு லாக்கப்பில் போயிடுறாங்க. ச்சே என்னம்மா இப்படி பண்ணிட்டாவ, நம்மளை நம்ம காப்பு வச்சுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கௌதமும் சித்ராதேவி. சித்ராதேவி இருந்துட்டு ஏ அவள் பண்ண மாதிரி தெரிலடா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது கௌதம் சொல்கிறாரு, இங்கே பாரும்மா நம்ம போகும்போது ஒரு ஸ்மைல் சிரிச்சாவ பார்த்து சிரிச்சா நம்மளை, அவள் தான்மா பண்ணியிருக்கா, அவள் தான் பண்ணியிருக்கணும், நம்ம அவள் காசு கொடுக்கலன்னு நம்மளை அப்படி பண்ணி பழி வாங்கிட்டாவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி விட்டுடா, நம்ம இங்கேருந்து எப்படிடா மறுபடியும் ரிலீஸ் ஆகுறதுன்னு வக்கீலை வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. அப்புறம் விஜய் ரொம்ப அழுதுகிட்டு ரொம்ப கண்ணீரோடு உட்காந்துருக்கிறாரு. அங்கே போயிட்டு பிரபாவை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறியா விஜய் அப்படின்னு அனாமிகா ரொம்ப பாசமாக கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அனாமிகா பிரபாவுக்கு யாராவது எதிரி இருக்காங்களா, யாராவது இந்த மாதிரி பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் மனசுக்குள்ளே ஏய் நீ தாண்டி பண்ணியிருப்ப, எனக்கு கண்டு மட்டும் பிடிக்கட்டும், உனக்கு இருக்கு அப்புறம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு விஜய். ஐஸ்வர்யாவுமே அங்கே நேரில் நின்று ரொம்ப முறைச்சிட்டு இருக்காங்க அனாமிகாவை. ஆ முறைங்கடி முறைங்க, முறைச்சிக்கிட்டே இருங்க இப்படியே அப்படின்னு ரொம்ப கிண்டலாக பேசி நினச்சிக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளே. ஐஸ்வர்யா மறுபடியுமே சொல்கிறாங்க, இங்கே பாரு கௌதம் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, இதில் வேறு என்னமோ இருக்குது அப்படின்னு மகா கிட்ட சொல்லுவோம். மகாவுமே கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அப்போ வெயிட் பண்ணி நாளைக்கு பார்ப்போக்கா என்ன நடந்துச்சுன்னு தீர விசாரிக்கணும் அப்படின்னு மகாவும் சொல்லிடுறாங்க.